Palani கோயில் வந்து பூஜை முறை ஸ்தானிகமாக என்னுடைய தாத்தா, என்னுடைய அப்பா, இப்போ நான் 21 தலைமுறையாக நாங்கள் நடந்துகிட்ருக்கோம். suki sivam அவர் சொல்கிறார் அப்படின்னா, அவர் வந்து ஒரு சமய சொற்பொழிவாளர். suki sivam எத்தனோட கோயிலுக்கு வந்திருப்பார்? கோயிலினுடைய வரலாறு அவருக்கு என்ன தெரியும்? ஆகம வழிபாடு இல்லைங்கிறதுக்கு இவர் என்ன ஆதாரம் இருக்குது இவர்கிட்ட? சேரதேசத்துக்கு உட்பட்டது அப்படிங்கிறதுனால சேரராஜா தான் அந்த கோயிலை முதல்ல கட்டினார். ஜோசியர் சொல்லுவாங்க, செவ்வாய்க்கிழமை அந்த கிரகங்களுடைய தன்மை இருக்கிறதுனால நீங்கள் அன்றைக்கி தரிசனம் பண்ணணும்.
ஆமா ஆமா.
இப்போ மற்ற நாளில் சுவாமிக்கு அந்த பவர் இருக்காதா? அந்த சுவாமியினுடைய பவர் என்றைக்கும் இருக்கும். தவறான முறைகளில் போக வேண்டாம். சில சில பக்தர்கள் செய்கிறாங்க அந்த விஷயங்கள். அபிஷேக நேரத்தில் சுவாமி எப்படி இருப்பார்? வெறும் கௌபீனம், கோபணத்தோடு இருப்பார். கோபணத்தாண்டி தான் சுவாமி. அந்த 7 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் நம்ம தரிசனம் பண்ணோம் அப்படின்னா ஞானத்தை கொடுப்பார் நமக்கு சுவாமி. வேடன் அலங்காரம் அப்படிங்கிறது வந்து வேடனாக அவர் வந்து நம்மளுடைய மனதை கவர்றது, நம்மளுடைய கெட்ட எண்ணங்களை ஒழிச்சு நல்லதாக காட்டுறதுக்காக வேண்டி அந்த வேடன் அலங்காரம். அந்த பாலசுப்ரமணிய அலங்காரம் தரிசனம் பண்ணுறதுனால நமக்கு வந்து குழந்தை இல்லாதவர்களுக்கு, குழந்தை கிடைக்காதவர்களுக்கு, குழந்தை இல்லாதவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, சுவாமி மகிழ்ச்சியாக கொடுக்கறதுக்காக வேண்டி, மகிழ்ச்சியை கொடுக்கறதுக்காக வேண்டி சுவாமி அப்படி இருக்கார். அந்த நேரத்தில் தரிசனம் பண்ணால் குழந்தை கிடைக்கும்னு நம்பிக்கை.
Channel 5 tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் Palani Senathipathi Kurukkal அவர்கள். அவர்களோடு பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஃபர்ஸ்ட் உங்களை பற்றி சொல்லுங்கள் சார். palani கோவிலில் எத்தனை வருஷமாக நீங்கள் இருக்கீங்க? அங்கே என்னென்ன பொறுப்புகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு? உங்களோட அனுபவத்தை பற்றி கொஞ்சம் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க சார்.
palani கோயில் வந்து palani தண்டாயுதபாணி சுவாமி கோயில் திருக்கோயில். அந்த கோவிலில் சுற்று கோயில்கள் அப்படின்னு சொல்லி கோவில் மற்றும் சுற்று கோயில்கள், பெரியநாயகி அம்மன் கோயில், இடும்பன் கோயில், மலைக்கோயில், இந்த மாதிரி கோயில்களில் பூஜை முறை ஸ்தானிகமாக என்னுடைய தாத்தா, என்னுடைய அப்பா, இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு 21 தலைமுறையாக நாங்கள் நடந்துகிட்ருக்கோம். இதுக்கு மேலேயும் அவருடைய அப்பா அது மாதிரி எல்லாம் பார்த்துருக்காங்க. எனக்கு விவரம் தெரிஞ்சு என்னுடைய 21, இப்போ நான் ஒர்க் பண்ணது 1995லேருந்து இது கோயிலில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து நான் அந்த கோயிலில் பூஜை முறை ஸ்தானிகமாக இருக்கேன். அதாவது அந்த கோயிலில் வந்து 4 பங்கு இருக்குது. அந்த 4 பங்கில் ஒரு பங்கு பூஜை முறைகாராக இருக்கேன் நான். அந்த பூஜை முறை பார்க்குறதுல பெரியநாயகம்மன் கோயில், மலைக்கோயில், இடும்பன் கோயில், இந்த கோயில் சுற்று கோயில்கள் எல்லாத்துலேயும் பூஜை முறை பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் அது நடந்துட்டுருக்கு.
சமீபத்தில் முருகன் சிலையை வந்து bogar சிலை அப்படின்னு suki sivam பேசியிருந்தாரு. இது வந்து மிகப்பெரிய பேசும் பொருளாக ஆணுச்சு சார், ஒரு விவாத பொருளாகவே மாறிடுச்சு. இதை பற்றி உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன சார்?
ரைட்டு. தனிப்பட்ட கருத்துங்கிறது சொல்கிறத விட இது வந்து murugan மேலே ஒரு அபாண்டமான ஒரு கருத்தை கூட நம்ம சொல்லலாம். suki sivam அவர் சொல்கிறார் அப்படின்னா, அவர் வந்து ஒரு சமய சொற்பொழிவாளர். அவர் வந்து அவருடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கக்கூடிய அவசியம் இல்லை. இப்போ நான் வந்து அந்த கோயிலில் பூஜை பண்ணுற குருக்கள், இங்கே சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட அந்த கோயிலை பற்றி விவரங்கள் கேட்டு அதனுடைய டீட்டெயிலை தெரிஞ்சுக்கணுமே ஒழிய, அப்படி போகிற போக்கில் யாரோ ஒருத்தர் சொல்கிறது அது எல்லாத்தையும் சமய இவர் suki sivam எத்தனோட கோயிலுக்கு வந்திருப்பார், கோயிலினுடைய வரலாறு அவருக்கு என்ன தெரியும், கோயிலுடைய வரலாறை பற்றி எதுவும் தெரியாது, அந்த கோயிலினுடைய எத்தனோட வந்திருப்பார். இப்போ நான் அந்த கோயிலில் தொட்டு சுவாமியை தொட்டு பூஜை பண்ணக்கூடிய குருக்கள். அந்த சுவாமியை வந்து எப்படி இருக்கார் அப்படின்னா, எனக்கு எங்கள் தாத்தா சொல்லி கொடுத்து பூஜை பண்ணியிருக்காரு. எங்கள் தாத்தா வந்து எங்கள் அப்பாவுக்கு பூஜை பண்ண சொல்லி கொடுத்துருக்காரு. எங்கள் அப்பா வந்து எனக்கு பூஜை சொல்லி கொடுத்துருக்காரு. இப்போ நான் வந்து என்னுடைய அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அந்த சுவாமி எங்கள் தாத்தா எப்படி இருந்தா பூஜை பண்ணாரோ அதே மாதிரி இன்றைக்கி வரைக்கும் அந்த சுவாமியை வச்சுட்டு இருக்கோம். அதாவது ஆகமோக்தமாக உள்ள கோயில்களில் இதுவும் ஒரு கோயில். ஆகம வழிபாடு இல்லைன்னு இன்னொரு கேள்வி வேறு சொல்கிறார் suki sivam. ஆகம வழிபாடு இல்லைங்கிறதுக்கு இவர் என்ன ஆதாரம் இருக்குது இவர்கிட்ட? அதாவது கோவில் வந்து ஆகமங்களில் 28 ஆகமம் சொல்கிறாங்க. இந்த 28 ஆகமங்களில் லலிதாகமம் அப்படின்னு ஒரு ஆகமம் இருக்குது. இந்த லலிதாகமத்தில் ஒரு பகுதி உப ஆகமம் அப்படிங்கிறது குமாரதந்திரம். இந்த குமாரதந்திரத்தினுடைய வழிபாடுகள் அதை எப்படி சொல்லியிருக்கோ அதன்படி இன்றைக்கு வரைக்கும் கோயிலில் வழிபாடுகள் நடந்துட்டுருக்கு. அந்த வழிபாடுகளில் வந்து பெரியவர்களுடைய வழிகாட்டுதலின்படி ஆகம முறைப்படி இன்றைக்கு வரைக்கும் நடந்துட்டுருக்கு. சில காலதாமதங்கள், விரயங்கள், பொருள் குறையலாம், கூடலாம், அது ஏதாவது நடந்துட்டு இருக்கலாமே ஒழிய ஆகமோக்தமாக என்ன பண்ணணுமோ அது வந்து இன்றைக்கி வரைக்கும் அந்த கோயிலில் சிறந்த முறையில் நடந்துட்டுருக்கு. இதை வந்து இன்னொருத்தர் இப்போ பல பேர் சொல்லலாம், கோயில் வந்து சரியான முறையில் இது இல்லை, bogar வந்து bogar சிலை, அது வந்து suki sivam சொல்கிறது வந்து murugan இல்லை bogar சிலை அப்படின்னு தனக்கு தானே யாராவது சிலை வச்சுக்குவாங்களோ? அது முதல்ல யோசிக்க வேண்டாமா நம்ம? இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா, நான் ஒரு சிலை செய்கிறேன் அப்படின்னா எனக்கு ஆத்மார்த்தமாக உள்ளவங்களை வச்சு நம்ம பூஜை பண்ணலாம். பூஜை பண்ணுறதுக்காக செலவழிக்கணுங்கிறது அந்த காலத்தில் உள்ளது. இந்த காலத்தில் தான் வந்து எல்லாருக்கும் எல்லாத்துமே எதை எடுத்தாலும் செலவழிக்கிறது. அந்த காலத்தில் யாருக்கும் தனக்குத்தானே யாரும் செலவச்சதே கிடையாது. தனக்குத்தானே செலவழிக்கிறது வந்து அது வந்து சரியாக அது சொல்ல வேண்டிய கருத்து வந்து அது இன்னும் வேகமாக வேறு மாதிரி போகும். வழிபாடுகளை வந்து சிலை செஞ்சு கும்பிட்டதுங்கிறது அந்த காலத்தில் சிவன் சிலை செஞ்சு வழிபாடு செஞ்சதுன்னு சொல்லி காஞ்சிபுரத்தில் மண்ணை பிடிச்சி அம்பாள் வந்து பூஜை பண்ணியிருக்கா. ராமேஸ்வரத்தில் ராமன் வந்து மண்ணை பிடிச்சி பூஜை பண்ணியிருக்கா. அதுக்கு தான் ராமலிங்க சுவாமின்னு சொல்கிறோம். காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர்னு சொல்கிறோம். அது மாதிரி இதெல்லாம் வந்து பிடிச்சி சுவாமி பிரதிஷ்டை பண்ணி செஞ்சது. அது இன்றைக்கி வரைக்கும் அந்த விக்கிரகங்கள் இருக்குது. அது மாதிரி ஒரு விக்கிரகம் தான் bogar வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. bogar பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறதுனா நவபாஷாணத்தில் பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். நவபாஷாணம் அப்படிங்கிறதே முதல்ல எல்லோரும் புரிஞ்சுக்கணும். நவபாஷாணம்னா அப்படின்னா என்ன? பாஷாணம் அப்படின்னா பொருள் என்ன? விஷம்னு அர்த்தம். பாஷாணம் அப்படின்னா விஷம். நவபாஷாணம் அப்படிங்கிறது, நவம் அப்படிங்கிறது வந்து ஒன்பதுன்னு அர்த்தம். 9 விதமான பாஷாணங்கள், 9 விதமான விஷங்கள். அதில் வந்து விஷங்கள் வந்து எல்லாம் லிக்யூடாக இருக்கிறதுல ஒரு இதில் ஒரு சேர்த்த போகும்போது, அதாவது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அளவுகளில் சேரும்போது அது வந்து விக்கிரகமாக மாறுது. அது வந்து திடப்பொருளாக மாறுது. திரவ பொருளாக இருக்கிறதெல்லாம் ஒரு கரெக்டான அளவுகளை சேர்க்கும் போது அது திடப்பொருளாகுது. அது திடப்பொருளை வந்து சிலையாக செதுக்கி அது வந்து பல வருஷங்கள் மக்கள் பயன்பாட்டுக்கு இருக்கணும். அவர் வந்து bogar வந்து ஒரு சித்தர் மட்டும் கிடையாது, பெரிய வைத்தியர் அவர். அது எதுக்காக இந்த வைத்தியத்தை அவர் பண்ணியிருக்கார் அப்படின்னா, இந்த சுவாமின்னு ஒன்று வச்சா அந்த சுவாமியை கும்பிட்றதுக்கு 10 பேர் வருவாங்க. நாளைக்கு வந்து மக்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து மக்கள் வந்து நீங்கள் எப்படி கும்பிடுனாலும் கும்பிடுவாங்க. மக்கள் கற்பூரம் பொருத்தி வச்சு கும்பிடுனா கும்பிடுவாங்க. இப்போ ஒரு ஜோசியர் சொல்கிறாரு, நீங்கள் போய் கோயிலில் போய் கற்பூரம் பொருத்தி 10 நாள் கும்பிடணும் அப்படின்னா 10 நாள் கற்பூரம் வச்சு கும்பிட்றாங்க. அது அதனால் என்ன பலன்கிறது அவருக்கு தெரியாது. ஆனால் கோயிலுக்கு போகணுங்கிறது அவருக்கு தெரியும். அது மாதிரி அந்த சுவாமி வந்து பிரதிஷ்டை பண்ணால் அந்த சுவாமியின் மேலே வரக்கூடிய தீர்த்தங்களாகட்டும், சந்தனங்களாகட்டும், அபிஷேக பொருட்கள், அந்த சுவாமியினுடைய தரிசனம், அந்த விக்கிரகத்தினுடைய அந்த ஒளி, அந்த நெய் தீபத்து மூலமாக அந்த விக்கிரகத்தில் பட்டு அதனுடைய இது வந்து நம்ம கதிர் வந்து நம்ம மேலே படும்போது நோயெல்லாம் நிவர்த்தி ஆகணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக bogar பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். தனக்கு தானே செலவச்சா யாருமே, இப்போ bogar பிரதிஷ்டை பண்ணார் அப்படின்னா தனக்கு தானே அவர் செலவச்சா அது போகரை கும்பிட்றதுக்கு யார் வரப்போகிறா? முருகனை வச்சாதான் முருகனுக்கு வருவாங்க எல்லோரும் கோயிலுக்கு. ஒரு பிரதிஷ்டை, அவருக்கு இஷ்டமான தெய்வம் முருகன், முருகனை பிரதிஷ்டை பண்ணால் தான் எல்லோரும் 4 கோயிலுக்கு வருவாங்க அப்படிங்கிறதுக்காக வச்சது தான் அந்த விக்கிரகம். அதாவது இவர் suki sivam சொல்கிறதுக்கு வந்து என்னுடைய கருத்து இதுதான். ஏன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து நீங்கள் என்கிட்ட கேட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் மட்டும் இல்லை, என்னை மாதிரி palani நகரமே இருக்குது. பழனியாண்டவரை நம்பி palani நகரமே இருக்குது. பழனியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் நித்தியப்படி அவருடைய தயவில் தான் குடும்பம் நடந்துட்டுருக்கு எல்லாத்துக்குமே.
ஒரு கடைக்காரர்களாகட்டும், ஒரு வியாபாரியாகட்டும், ஒரு கோயிலில் பூஜை பண்ணுறவர். இப்போ மலைக்கோயில் அப்படின்னா மலைக்கோயிலில் நாங்கள் மட்டும் குருக்கள் மட்டும் கிடையாது. குருக்கள் இருக்காங்க, பண்டாரம் இருக்காங்க, தேசிகர் இருக்காங்க, மடத்து பண்டார் இருக்காங்க, மிராசு பண்டார் இருக்காங்க. அது மாதிரி வரிசையாக இருக்கார். ஓதுவார், கட்டியம் அப்படின்னு சொல்லி நிறையா போஸ்ட் இருக்குது, நிறையா போஸ்ட் இருக்காங்க. அது இல்லாமல் சிப்பந்திகள் இருக்காங்க, சிப்பந்திகள் இல்லாமல் அதிகாரிகள் இருக்காங்க, அதிகாரி இல்லாமல் கடைக்காரர் இருக்காங்க வெளியில், கடைக்காரர் இல்லாமல் வெளியில் வரக்கூடிய பக்தர்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்கக்கூடிய ஆட்டோக்காரர், குதிரை வண்டிக்காரர், இது இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஜீவனம் யார்? ஆதாரம் எது? palani murugan தான். Palani முருகனை பற்றி பேசினா இத்தனை பேரும் சம்மந்தப்பட்டிருக்கும், இத்தனை பேருக்கும் ஆதாரம் அவர் தான். இப்போ நாங்கள்லாம் எங்களுக்கெல்லாம் ஆதாரம் எங்களுக்கு, எங்கள் அப்பாவுக்கு, எங்கள் தாத்தாவுக்கு, எல்லாத்துக்கும், எங்கள் குடும்பமெல்லாம் இன்றைக்கி நல்லா வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னா அந்த palani ஆண்டவரை நம்பித்தான். இந்த palani ஆண்டவரை பற்றி இந்த மாதிரி ஒரு கருத்து சொன்னால் இது எல்லாத்துக்கும் சொல்ல வேண்டிய கருத்து தான். இது என்னை கூப்பிட்டு கேட்டதில் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். Channel 5 வந்து இது எதிர்பாராமல் ஒரு நிகழ்வு நடந்தாலும் அது வந்து எனக்கு ஒரு என்னை கேட்டதில் எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம்.
palani மலையின் வரலாறு என்ன சார்?
அதாவது palani மலை வந்து இது வந்து புராண தல வரலாறுல சொல்லப்பட்டது. agathiyarனு ஒரு முனிவர், agathiyar தெரியும் எல்லாத்துக்கும். agathiyar வந்து தன்னுடைய அவர் பெரிய ஒரு சித்தர். அந்த சித்தர் 18 சித்தரில் agathiyar ஒருத்தர். அந்த agathiyar வந்து ஒரு வைத்தியர் கூட, அவரும் ஒரு வைத்தியர் கூட. அவர் வந்து நிறையா அந்த மூலிகைகள்லாம் செய்யக்கூடியவர். அவருடைய சிஷ்யன் வந்து இடும்பன் ஒரு சிஷ்யன் இருக்கார். அந்த இடும்பனை வந்து அவர் வந்து சில சஞ்சீவி மூலிகைகள் பேர் சொல்லி அந்த மூலிகைகள் இமயமலையில் இருக்கு, போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி இடும்பனை அனுப்புகிறார். இடும்பன் அங்கேருந்து போனவர். அவர் அதாவது bogar இருக்கக்கூடிய agathiyar இருக்கக்கூடிய இடம் வந்து பொதிகை மலை. அங்கேருந்து அவர் இடும்பன் வந்து இமயமலைக்கு போகிறார். போய் அங்கே போய் மூலிகையினுடைய பெயர் மறந்து போனதுனால அங்கே இருக்கக்கூடிய ரெண்டு குன்றுகள், ரெண்டு சின்ன மலைகள், அதாவது பெரிய மலையில் சின்ன குன்றுகளாக இருக்கக்கூடிய சின்ன மலைகள், சிவகிரி சக்திகிரின்னு ரெண்டு மலைகள். அந்த ரெண்டு மலைகளை வந்து எடுத்துட்டு வர்றார். அங்கேருந்து எடுத்துன்னு வர்றார். எப்படி எடுத்துன்னு வர்றார் அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு கம்பில் அதை வந்து கட்டி ரெண்டு பக்கம் ரெண்டு மலையை கட்டி அங்கேருந்து நடந்து வர்றார். நடந்து வர வழியில் இளைப்பாறுறதுக்காக இந்த palani இப்போ இருக்கக்கூடிய இடத்துல இறக்கி வைக்கிறார். இறக்கி வச்சுட்டு அந்த இடும்பன் வந்து இளைப்பாறுறாரு. திருப்பி எந்திரிக்க போகும்போது முருகப்பெருமான் வந்து குழந்தை ரூபத்தில் அங்கே மேலே மலை மேலே உட்கார்றாரு. இவனால் திருப்பி மலையை தூக்க முடியல. தூக்க முடியாத பட்சத்தில் அந்த மலையை வந்து என்ன என்ன எதனால தூக்க முடியலன்னு பார்க்குறாரு. மலை மேலே முருகன் இருக்கார். அந்த முருகன் இருக்கிறத பார்த்துட்டு, யாருப்பா நீ, உன்னை ஏன் இங்கே வந்து இருக்க? நான் வந்து இந்த மாதிரி போகர் அகத்தியருக்காக கொண்டு போகிறேன் மலை, இப்போ நீ உட்காந்துருக்கே அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இது நான் இந்த இடத்துல மலையில் இருக்க போகிறேன், நான் இங்கேயே இருக்கட்டும், நீ போய் அகத்தியர்கிட்ட போய் சொல்லிடு, நான் இந்த இடத்துல இருக்கேன், agathiyar வந்து இங்கே வந்து பார்க்க சொல்லு அப்படின்னு முருகப்பெருமான் சொல்கிறார். இவர் நான் சொன்னாலும் அவர் கேட்க மாட்டார். நான் நீ agathiyar நீ முதல்ல இறங்கு, agathiyar நான் கொண்டு போய் அகத்தியர்கிட்ட மலையை கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் நீ ஆச்சு agathiyar ஆச்சுன்னு சொல்கிறார். அதெல்லாம் முடியாது, agathiyar இங்கே வர சொல்கிறேன்னு சொல்கிறார். அப்போ ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை அது வந்து கொஞ்சம் ஒரு சண்டையாக மாறி ரெண்டு பேருக்கும் யுத்தமாக மாற போகும்போது அதில் வந்து இடும்பன் வந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறார். இடும்பனுடைய மனைவி வந்து இடும்பிங்கிற இடும்பனுடைய மனைவி முருகப்பெருமான்கிட்ட போய் கேட்டு, முருகப்பெருமான் கேட்டவுடனே முருகப்பெருமான் வந்து அவருக்கு அனுகிரகம் பண்ணுறார், அதாவது அவருடைய காப்பாற்றுறார். காப்பாற்றினதுக்கப்புறம் முருகப்பெருமான் என்ன சொல்கிறாரு, இந்த மலை வந்து சிவகிரின்னு இருக்கக்கூடிய பேர் உள்ள இந்த மலை, இது நான் இருக்கக்கூடிய மலையாகவே இருக்கட்டும், நீ பக்கத்தில் இருக்கக்கூடிய சக்திகிரிங்கிற மலையில் நீ இரு. இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் எல்லாரும் காவடி, அதாவது நீ எடுத்துன்னு வந்த மலை ரெண்டு மலையை வந்து காவடி ரூபத்தில் இருக்குது, இன்றைக்குமே அது காவடி ரூபத்தில் இருக்குது. அந்த காவடி இருக்க ரூபத்தில் இருக்கக்கூடிய மலையை ரெண்டு பேர் வந்து நீங்கள் வரக்கூடிய பக்தர்கள் எல்லாரும் காவடியாக பாத யாத்திரை, அதாவது எங்கேருந்து இமயமலையிலேருந்து நடந்து வந்தவர் அவர், பாத யாத்திரையாக காவடி எடுத்துன்னு வரக்கூடிய பக்தர்கள் எல்லாருக்கும் நீ காவலாக இருந்து அவங்க பாகலை நல்லபடியாக தரிசனம் பண்ணி அவங்க ஊருக்கு போகிற வரைக்கும் நீ காவலாக இருக்க வேண்டியது. பழனிக்கு வந்த முதல் பக்தன் இடும்பன். இப்படி தான் palani தல வரலாறு உருவானது. அதாவது அதுக்கப்புறம் போகர் பிரதிஷ்டை பண்ணி அந்த விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணி அதுக்கப்புறம் போகர் சிலை இது போகர் சமாதி அங்கே இவர் போகர் சமாதி அங்கேயே ஆகியிருக்காரு. அந்த விக்கிரகங்கள் வந்து அங்கே முருகப்பெருமான் இருந்ததுக்கப்புறம் அங்கே வந்து சேரமான் பெருமானுடைய ஆட்சியில் சேர தேசத்துக்கு உட்பட்டது அந்த கோவில். முதல்ல சேர தேசத்துக்கு உட்பட்டது அப்படிங்கிறதுனால சேரராஜா தான் அந்த கோயிலை முதல்ல கட்டினார். அப்புறம் நாயக்க மன்னர்கள், அப்புறம் இருக்கக்கூடிய ராஜாக்கள், இந்த குறுநில மன்னர்கள்னு சொல்லுவாங்க, அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஜமீன்தார்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து உருவாக்கினதுக்கு அந்த கோயில். இந்த கோயிலில் வந்து அப்புறம் நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி கோவில் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய கோயிலாக இருக்கிறதுக்கு காரணம் அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு போகர் பிரதிஷ்டை பண்ணதனுடைய ஒரு இது. இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோவிலில் வந்து பிரவர்த்தி ஆகிறதுக்கு ஒரு, அதாவது கோயில் வந்து பெருசாக டெவலப் ஆகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஒரு தபோ வலிமை இருக்கணும். ஒரு தபோ வலிமை வந்து அந்த கோயிலில் இருக்கும்போது அந்த கோவில் வந்து இன்னும் கொஞ்சம் நிறையா டெவலப் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி போகர் அங்கே இருந்து தவம் பண்ணி நிறையா அவருடைய தபோ பலம் இருக்குது. அது இல்லாமல் முருகப்பெருமான் வந்து நிறைய அபிஷேகங்கள், அதாவது மற்ற கோயில்களை விட நிறைய அர்ச்சனை அபிஷேகங்கள்லாம் நிறையா பண்ணி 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 அந்த சுவாமி வந்து அனுக்கிரக மூர்த்தி, எல்லாத்துக்கும் அனுக்கிரகம் பண்ணக்கூடிய மூர்த்தியாக எல்லாத்துக்கும் போகிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் பலன் கிடைக்குது. அதாவது இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் யாருமே ஒரு பிரதிபலன் இல்லாமல் யாருமே இன்றைக்கி ஒரு உதவி செய்கிறதில்ல இல்லையா? இன்றைக்கி வந்து ஒரு 100 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னா தான் ஒரு வேலை யாருமே செய்வாங்க. அப்படி இருக்கக்கூடிய காலத்தில் இவ்வளோ கூட்டம் கோவிலுக்கு ஏன் வருது? அப்போ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு நல்லது நடக்குது தானே. அது நடக்கிறதுனால தானே இவ்வளோ கூட்டம் வருது. எல்லா கோயில் இருக்குது, எல்லாருக்கும் நிறைய கோயில் இருக்குது. palani க்கு ஏன் இவ்வளோ கூட்டம் வருது அப்படின்னா எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, நல்லது நடக்குது அப்படிங்கிறதுனால palani க்கு வர்றாங்க. எல்லோரும் palani க்கு வரணும், முருகப்பெருமானுடைய திருவருள் பெறணும். உங்களுடைய கேள்விக்கு எனக்கு என்னுடைய பதில் எது?
இதை நம்பி வாங்க, கண்டிப்பா இது நிவர்த்தி அடையும் அப்படின்னா என்ன சார்?
என்ன வேண்டி வர்றீங்களோ நீங்கள், உங்களுடைய குறைகள், மனக்குறைகள், அதாவது நம்பினோர் கைவிடப்படார். palani murugan வந்து palani முருகனுடையது, நம்பினோர் கைவிடப்படார். நீங்கள் நம்பி palani க்கு வந்து என்ன வேண்டி வர்றீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும்.
என்ன மாதிரி
குழந்தை வேண்டி வர்றாலும் சரி, கல்யாணமாகாமல் வந்து கல்யாணம் வேண்டி வந்தாலும் சரி, எது வேண்டி வந்தாலும் கண்டிப்பாக நடக்கும் palani யில்.
வழிபாட்டு முறைகள் எப்படி சார்?
வழிபாடு முறைங்கிறது வந்து உங்களுக்கு என்ன சுவாமிக்கு நீங்கள் என்ன செய்கிற, சுவாமி தரிசனம் பண்ணால் போதும். இப்போ உள்ள சூழ்நிலை வந்து அப்படி தான் போயின்னு இருக்கு. இப்படி உள்ள காலங்கள் வந்து நீ பெருசாக சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும், அலங்காரம் பண்ணணும், காவடி எடுக்கணும், இன்னைக்கு காலங்கள் வந்து ரொம்ப வேகமாக போயின்னு இருக்கு. நீங்கள் மலையில் வந்து நீங்கள் சுவாமியை தரிசனம் பண்ணால் போதும். அது வந்து எல்லாரும் வந்து ஒரே நேரத்தில் குமிகிறத விட, எல்லாரும் வந்து சனி ஞாயிறு செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி எல்லாம் ஒரே நேரத்தில் குமிகிறத விட எல்லா நாட்களும் நல்ல நாட்கள், அதே எல்லா நாட்களையும் அதே சுவாமி, அதே palani ஆண்டவர், அதே இப்போ இன்றைக்கி இருக்கிற அலங்காரம் தான் நாளைக்கு இருக்கும், நாளைக்கு இருக்கிற அலங்காரம் தான் நாளான்னைக்கு இருக்கும். திங்கட்கிழமை என்ன அலங்காரம் இருக்கோ அதே தான் அன்றைக்கி செவ்வாய்க்கிழமையும் இருக்கும், செவ்வாய்க்கிழமை என்ன அலங்காரம் இருக்கோ அதே தான் புதன்கிழமையும் இருக்கும். எல்லாரும் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணணும். ஜோசியர்கள் ஜோசியர் சொல்லுவாங்க, செவ்வாய்க்கிழமை அந்த கிரகங்களுடைய தன்மை இருக்கிறதுனால நீங்கள் அன்றைக்கி தரிசனம் பண்ணணும்னு.
ஆமா ஆமா. ம்.
இப்போ மற்ற நாளில் சுவாமிக்கு அந்த பவர் இருக்காதா? ஜோசியத்தை தப்பு சொல்லலை நான். சுவாமியினுடைய பவர் என்றைக்கும் இருக்கும். இந்த கிருத்திகை இன்னைக்கு அவ்வளோ பேர் அடித்து மோதின்னு வந்து தரிசனம் பண்ணுறதை விட மற்ற நாளில் புதன்கிழமை இருக்குது, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, அந்த மாதிரி நாட்களில் வந்து தரிசனம் பண்ணலாம்.
ஆமா.
கொஞ்சம் அவங்களுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், சுவாமியும் நல்லா தரிசனம் பண்ணலாம். ஒரு ஒரு இதாக மக்களுக்காக ஒரு இதுக்காக வேண்டி சொல்கிறேன் நான், மற்றபடி வேறு ஒன்றும் விஷயம் இல்லை.
நீங்க முருக பக்தர்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா சார்?
முருக பக்தருக்கு நான் ஒன்றும் சொல்ல வேண்டியது, முருக பக்தர்கள் வந்து நிறையா நம்பி வர்றாங்க. முருக பக்தர்களுக்கு அதாவது நம்பிக்கை இல்லாதவங்க தான் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு தான் இது ஒன்றுமே ஒழிய நம்பி வரவங்களுக்கு எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. நம்பி வரவது சுவாமியை நம்பி தான் வர்றாங்க அவங்க எல்லாருமே. சுவாமி தான் அவங்களுக்கு. நீங்கள் இப்போ கோவில் நிர்வாகத்தில் நம்ம டிக்கெட் அதிகப்படுத்தினாலும் கூட்டம் அதிகமாக இருந்தாலும் இப்போ வந்து அதே கோயில் நிர்வாகத்தை இது பண்ணி சொல்ல நான், அவங்களுடைய சூழ்நிலை அது. இப்போ வந்து கூட்டம் அதிகமாக இருக்க போகும்போது அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க சில இது வைக்க போகும்போது கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக சில விதிமுறைகள் வைக்கிறாங்க. அதுதான் உடைய. இப்போ வந்து 3 மணி நேரம் 5 மணி நேரம்லாம் தரிசனம் பண்ணி நின்று தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. இப்போ அவங்களுக்கு நான் என்ன சொல்ல போகிறேன்? நான் அவங்களுக்கு எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. 5 மணி நேரம் தர்ம தரிசனத்தில் வந்து நின்னா 5 மணி நேரம் 6 மணி நேரம் சாப்பாடு, வெளியில் வழி தண்ணியெல்லாம் வச்சுருக்காங்க. ஆகாரம் கூட இல்லை, ஆகாரம் கிடைக்கும். ஆகாரம் நீங்கள் வெளியில் வந்தால் தான் சாப்பாடு. அப்போ அவங்க வந்து அந்த 5 மணி நேரம் இருந்து பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் வர்றாங்கல்ல, அந்த சுவாமியை நம்பி தானே வர்றாங்க. அவங்களுக்கு போய் நான் என்ன சொல்ல முடியும்? அவங்கள்ட்ட சுவாமியை பார்த்தா போதும் அப்படிங்கிறதான் வர்றாங்க அவங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, தவறான முறைகளில் போக வேண்டாம். சில சில பக்தர்கள் செய்கிறாங்க அந்த விஷயங்கள், தவறான முறையில் குறுக்கு வழியில் போகிறதுக்காக சில விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. அந்த குறுக்கு வழியில் போகாமல் நல்ல முறையில் நான் 2 மணி கோவிலுக்கு வர்றோம். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறதுனா, ஹோட்டலுக்கு போனால் நல்லா சாப்பிட்றீங்க இல்லையா? ஹோட்டலுக்கு போனால் வயிறு நிறைய சாப்பிடணும். 200 ரூபா ஆனாலும் சரி, 300 ரூபா ஆனாலும் சரி சாப்பாடு இல்லையா? வயிறு நிறைய சாப்பிடணும். கோயிலுக்கு போய் போயிட்டு நம்ம போதும் ஒரு 100 ரூபாய்க்கு மட்டும் சாப்பிட்டு வந்துடலான்னு அது கொஞ்ச நேரத்தில் பசிக்கும். அப்போ பசி அடங்குற வரைக்கும் சாப்பிட்றோம். சினிமாவுக்கு போனால் 3 மணி நேரம் பார்க்குறோம். 3 மணி நேரம் ஃபுல்லாக உட்காந்து பார்க்குறோம். படம் பிடிக்கலைனாலும் சில படத்துக்கு உட்காந்து தான் பார்க்குறோம் நம்ம. அதே மாதிரி கோவிலுக்கு மட்டும் வந்தால் ஏன் அவசரப்படுறாங்க? கோவிலுக்கு எதுக்கு போகிறோம்? சாமி கும்பிட போகிறோம். அதுக்குன்னு நீங்கள் ஒரு நாள் ஒதுக்குங்க, கோவிலுக்குன்னு ஒரு நாள் ஒதுக்குங்க. ஒதுக்கி 5 மணி நேரம் ஆனாலும் 6 மணி நேரம் ஆனாலும் நிதானமாக இருந்து தரிசனம் பண்ணிவிட்டு நல்லபடியாக திருப்தியாக தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேயே உட்காந்து சாப்பிட்டு ஒரு நாள் ரிலாக்ஸாக சாமிகிட்ட இருந்துட்டு வரணும். அதுதான் நான் சொல்லக்கூடிய குரு பக்தர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொரு அலங்காரம் இருக்கு. அந்த அலங்காரத்தோட சிறப்பு என்ன, பலன்கள், அதை பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது palani மலையில் 6 கால அபிஷேகம். சுவாமிக்கு வந்து 6 கால அபிஷேகம், 6 காலம் 6 விதமான அலங்காரம். அது என்னென்னா 6 விதமான அலங்காரம் இல்லாமல் விஸ்வரூப தரிசனம்னு சொல்லி காலையில் ஒரு தரிசனம் இருக்கும். விஸ்வரூப தரிசனம் அப்படிங்கிறது வந்து காலையில் சுவாமியை வந்து எழுப்புறது, அதாவது பள்ளி எழுப்புறது, பள்ளி எழுச்சின்னு சொல்லுவாங்க. சுவாமியை வந்து எழுப்புறது. சுவாமி இப்போ நம்ம தூங்கி எழுந்திரிச்சா நம்ம எப்படி இருப்போம் காலையில்? சாதாரணமாக நம்ம எப்படி இருப்போம்? சிம்பிளாக ஒரு வெளியில் வரும்போது தான் நம்ம ஒரு நாள் இதெல்லாம் பண்ணி காலையில் தூங்கி எழுந்திரிச்சா நம்ம எப்படி இருப்போமோ ஒரு சிம்பிளாக, அது மாதிரி சுவாமி சிம்பிளாக தான் இருப்பார் காலையில். அதை பார்க்குறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. அதை பார்க்குறது ரொம்ப விசேஷம். ஏன்னு கேட்டிங்கன்னா, முதல் நாள் வந்து சுவாமியை வந்து அலங்காரம் பண்ணி புஷ்ப அலங்காரம், வெள்ளை கலர் புஷ்பங்களால் அலங்காரம் பண்ணி அந்த சுவாமியை இது பண்ணி வச்சுருப்பாங்க.
அன்னைக்கு நைட்டு சுவாமி மேலே சந்தனம் சாத்தி அந்த சந்தனத்தை வந்து காலையில் சந்தன பிரசாதமாக கொடுக்குறாங்க. அதுக்காக வேண்டி அந்த கூட்டம் வருது. அந்த கூட்டத்தில் வந்து சுவாமிக்கு வந்து விபூதி கொடுக்கறதில்ல. அப்போ நம்ம கோயிலினுடைய பழக்கம் வந்து எப்படின்னா, எந்த கோயிலுக்கு போனாலும் போனோன்னு தீபாரணை பண்ணால் விபூதி கொடுப்பாங்க. அந்த அபிஷேகத்தை அந்த அபிஷேகம்லாம் ஒன்றும் கிடையாது. காலையில் 6 மணிக்கு நட திறப்பாங்க. 6:40 வரைக்கும் எந்த இதுவும் விபூதி, ஒரே தீபாரணை தான், விபூதி எதுவும் கிடையாது, தரிசனம் மட்டும்தான் 6:40 வரைக்கும். 6:40க்கு விழா பூஜைன்னு ஒரு அபிஷேகம். அந்த விழா பூஜை அபிஷேகத்தில் சுவாமிக்கு வந்து சன்னியாசி அலங்காரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அலங்காரம். சன்னியாசி அலங்காரம் அப்படிங்கிறது வந்து சுவாமி வந்து காவி கலர் வஸ்திரம் கட்டி அந்த அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அந்த அலங்காரம் 6:40க்கு, அது வந்து 6:40 7:10 வரைக்கும் அந்த அலங்காரம் இருக்கும். அதுக்கப்புறம் 8 மணிக்கு வேடன் அலங்காரம் சொல்கிறது. வேடனுடைய வில்லு அம்புலாம் வந்து தலையில் வந்து அந்த சைடில் கொண்டையெல்லாம் வச்ச மாதிரி வச்சுருப்பார், கிரீடம் வச்சு. 9 மணிக்கு பாலசுப்ரமணியர் அலங்காரம்னு சொல்லி ஒரு குழந்தை ரூபத்தில் இந்த சட்டையெல்லாம் போட்டுட்டு ஒரு மாதிரி இதை குழந்தை மாதிரி அலங்காரம் பண்ணி. மத்தியானம் 12 மணிக்கு வைதிகால் அலங்காரம் சொல்லி இந்த பிராமணா மாதிரி பஞ்சகச்ச வேஷ்டி கட்டி யோக வஸ்திரமெல்லாம் போட்டுட்டு பண்ணியிருப்பார், அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. சாயரக்ஷ 5:30 மணிக்கு ராஜ அலங்காரம். அது முடிஞ்சு இரவு 8:30 மணிக்கு புஷ்ப சாத்து, வெள்ளை சாத்துப்படின்னு சொல்லி வெள்ளை பூக்குனால அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஒவ்வொரு அலங்காரங்கள் வந்து ஒவ்வொரு காலத்தில் பண்ணுறது அப்படின்னா அதுக்கு எல்லாத்துக்குமே தாத்பரியம். சன்னியாசி அலங்காரம் அப்படிங்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சுவாமி வந்து நமக்கு வந்து பற்றற்றவராக காலையில் இருந்து காமிக்கிறார். சுவாமி வந்து அது வந்து ஆண்டின்னு சொல்லக்கூடிய, ஏன்னா சுவாமியினுடைய ரூபமே ஆண்டி, சுவாமியினுடைய ரூபமே கோவனாண்டி தான். எந்த அலங்காரம் இல்லாமல் சுவாமி எப்படி பார்க்குறதுன்னா அபிஷேக நேரத்தில் தான் பார்க்க முடியும். அபிஷேக நேரத்தில் சுவாமி எப்படி இருப்பார்? வெறும் கௌபீனம், கோபணத்தோடு இருப்பார். கோவணத்தாண்டி தான் சுவாமி. palani வந்து சுவாமி, palani முருகனுடைய ரூபமே அதுதான். நம்ம வேணால் மேலே மேலே அலங்காரம் பண்ணலாமே ஒழிய palani முருகனுடைய ரூபமே ஆண்டி ரூபந்தான். ஆண்டி ரூபத்தை பார்த்தா நம்ம ஆண்டி ஆயிடுவோம் அப்படின்னா ராஜா ரூபத்தை பார்த்தா ராஜாவாயிடுவோமா? அது கிடையாது. சன்னியாசி அலங்காரங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு ஞான நிலையை கொடுக்கக்கூடியது. அந்த நேரத்தில் போய் நம்ம தரிசனம் பண்ணோம், அந்த 7:10 8 மணி வரைக்கும் நம்ம தரிசனம் பண்ணோம் அப்படின்னா ஞானத்தை கொடுப்பார் நமக்கு சுவாமி. ஒரு ஆசிரியர் ரூபத்தில் இருக்கார் சுவாமி. ஒரு சன்னியாசின்னு எடுத்துக்கிறத விட ஒரு ஆசிரியர் ரூபத்தில், குரு ரூபத்தில், குருவாக இருந்து நமக்கு வந்து ஞானத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கார் சுவாமி. காலையில் 7:10 8 மணி வரைக்கும். 8 மணிக்கு வேடன் அலங்காரம், 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும். வேடன் அலங்காரம் அப்படிங்கிறது வந்து வேடனாக அவர் வந்து நம்மளுடைய மனதை கவர்றது.
மேலன நம்மளுடைய கவர்ந்து நம்மளுடைய இருக்கக்கூடிய கெட்ட அழுக்கு, கெட்ட எண்ணங்களை வந்து வெளியில் எடுக்கிறதுக்காக அந்த 8 மணிலேருந்து 8:30 மணி, 8 மணிக்கு சொல்லுவாங்க. ஆனால் 8:20க்கு தான், 8:20லேருந்து 9 மணி வரைக்கும் நம்மளுடைய கெட்ட எண்ணங்களை ஒழித்து நல்லதாக காட்டுறதுக்காக வேண்டி அந்த வேடன் அலங்காரம். அதுக்கப்புறம் பாலசுப்ரமணியர் அலங்காரங்கிறது 9 மணிலேருந்து 12 மணி வரைக்கும். அந்த பாலசுப்ரமணியர் அலங்காரம் தரிசனம் பண்ணுறதுனால நமக்கு வந்து குழந்தை இல்லாதவர்களுக்கு, குழந்தை கிடைக்காதவர்களுக்கு, குழந்தை இல்லாதவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, சுவாமி மகிழ்ச்சியாக கொடுக்கறதுக்காக வேண்டி, மகிழ்ச்சியை கொடுக்கறதுக்காக வேண்டி சுவாமி அப்படி இருக்கார். அந்த நேரத்தில் தரிசனம் பண்ணால் குழந்தை கிடைக்கும்னு நம்பிக்கை, எல்லோரும் வர்றாங்க, தரிசனம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் 12 மணிக்கு வைதிகால அலங்காரம்னு சொல்லி, வைதிகால அலங்காரங்கிறது வந்து வேஷ்டி பஞ்சகச்சமாக கட்டி யோக வஸ்திரம் போட்டிருப்பார். அது வந்து கல்யாண ரூபத்தில் கல்யாணம் பண்ண குருக்கள் தான் அந்த மாதிரி வேஷ்டி கட்டுவாங்க. கல்யாணம் பண்ணாதவங்க இந்த மாதிரி வேஷ்டி சாதாரணமாக எல்லோரும் கட்டுற மாதிரி தான் வேஷ்டி கட்டுவாங்க. பஞ்சகட்டங்க சொல்லிட்டு யோக வஸ்திரம் போட்டுக்கிறது அப்படிங்கிறது வந்து சுவாமி கல்யாண சுப்பிரமணியரா, வைதிகால் அப்படிங்கிறது வந்து சமஸ்கிருதம் சொல்லக்கூடிய வார்த்தை. தமிழில் சொல்கிறதுனா கல்யாண சுப்பிரமணியராக இருக்கார். கல்யாணம் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறதா இருந்தால் கல்யாண சுப்பிரமணியராக எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு எல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ரூபத்தில் இருக்கார். சாயரக்ஷ ராஜலங்காரம், ராஜலங்காரம் இருக்கார். ராஜலங்காரத்தில் வந்து ராஜாவாக எல்லாத்துக்கும் காட்சி கொடுக்கிறார். தங்க ரதத்தில் பவனி வர்றார் அப்படிங்கிற ஒரு ராஜாவாக இருந்து எல்லாத்துக்கும் அனுகிரகம் பண்ணணும். தங்க ரதத்தில் பவனி வந்து சுவாமி ராஜாலங்காரத்தில் இருக்கார். ராத்திரி வந்து இரவு வந்து வெள்ளை சாத்துப்படி, அதாவது அந்த வெள்ளை சாத்துப்படி வந்து சுவாமி வந்து ஏகாந்தமாக சாதாரணமாக, அதாவது நம்ம படுக்க போகும்போது எப்படி இருப்போமோ அது மாதிரி சந்தோஷமாக சுவாமி அப்படியே நிம்மதியாக படுத்து தூங்குறதுக்காக வேண்டி அந்த அலங்காரம், அது ஃப்ரீயாக, அது கொஞ்சம் அந்த தரிசனம் மட்டும் அமைதியாக இருக்கும். அந்த தரிசனம் ராஜா அந்த அர்த்தஜாம பூஜைங்கிறது 8:30 மணி பூஜை, இந்த தரிசனம் பண்ணுறது. இதில் வந்து இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, யாருமே வந்து அதாவது 30 வருஷம் வாழ்ந்தவனும் கிடையாது, 30 வருஷம் அழிஞ்சவனும் கிடையாது. ஒரு காலகட்டம் வந்து ஒரு தலைமுறை பெருசாக ஓஹோன்னு இருக்கும், அப்புறம் அடுத்த தலைமுறை வந்து அப்படி கீழே இறங்கும். ஒன்றுமே இல்லாத குடும்பம் ஒரு காலகட்டம் அப்படியே ஹையில் வந்துடும். அது மாதிரி சுவாமி வந்து என்னை சுவாமியினுடைய இந்த அலங்காரங்கள் எல்லாமே வந்து எல்லாருமே ஒரு நிலையில் இருக்கிறது இல்லை. இன்றைக்கி இருக்கிறவே நாளைக்கு இன்றைக்கி எப்பயுமே நம்ம ஒரே மாதிரி இருக்க போகிறோம்னு அர்த்தம் இல்லை. எல்லா நேரமும் நமக்கு ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு நேரம் வந்து நமக்கு திடீர்னு பெருசாக ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அதை பிடிச்சி நம்ம பெருசாக போகலாம். ஒரு நேரம் நம்மளுடைய சறுக்கியை விடும். நமக்கு பரமபத விளையாட்டு மாதிரி தான் நம்மளுடைய விளையாட்டு, நம்மளுடைய வாழ்க்கையே. அது மாதிரி வந்து சுவாமியே அப்படி தான். நம்ம ஒரு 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 நேரம் ராஜாவாக இருக்கார், ஒரு நேரம் சன்னியாசியாக இருக்கார். ஆண்டின்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை, சன்னியாசியாக இருக்கார் சுவாமி. ஆண்டி அலங்காரம் பார்த்தா சுவாமி நம்ம ஆண்டி ஆகிடுவோம் அப்படிங்கிறதுலாம் வந்து நம்மளுடைய கற்பனையை ஒழிய அப்படிலாம் ஒரு கருத்து palani யில் கிடையாது. நம்ம அப்படியே பேச்சு வழக்கில் அப்படியே ஒரு பரவலாக வந்திருக்கே ஒழிய அப்படி ஒரு இது கிடையாது palani யை பொறுத்த வரைக்கும். சுவாமி palani யினுடைய இதுதான். நான் palani கோயில் குருக்களாக சொல்கிறேன் நான்.
மேலும் பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
Channel 5 அன்பர்களுக்கு என்னுடைய நன்றி, வணக்கங்கள்.